என்னுடைய பேர் ஸ்டீஃபன் பாபு. கரூரில் வந்து ஹோம்லைன்ஸ் டெக்ஸ்டைல்ஸுங்கிற ஒரு ஏற்றுமதி நிறுவனம் நடத்தி வந்துட்டுருக்கோம். தற்சமயம் எங்கள் கரூர் மாவட்டம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜவுளி தொழிலுக்கு வந்து ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு மாவட்டமாக இருக்கிறது. இப்போ எங்களுக்கு இருக்கிற பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு வந்து நமக்கு ஆர்டர்ஸ்லாம் நிறையா வந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் நாங்கள் இப்போ சந்திக்கிற முக்கிய ப்ராப்ளம் என்னென்னா ஃப்ரைட் ரேட். ஃப்ரைட் ரேட் பார்த்தீங்கன்னா கடந்த வருடம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் ஃபார் ஐரோப்பா போர்ட்டுக்கு வந்து நாங்கள் வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபீட் கண்டெய்னருக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட் டாலர்ஸ் நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் இந்த கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து ரெட் சி, அதாவது செங்கடலில் வந்து பயங்கரவாதிகளை வந்து கண்டெய்னரை தாக்குதுனால ரூட்டிங்கை வந்து மாற்றி விட்டு ஒரு பதினஞ்சு நாள், அதாவது ஈவன் நீங்கள் யூரோப்பியன் போர்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணுலேருந்து முப்பது நாள் எங்களுக்கு கூட்ஸ் போயிட்டு இருந்துச்சு. இப்போ ரெட் சி வழியாக போக முடியாதனால அது வந்து நாற்பத்தஞ்சு நாள்லேருந்து ஐம்பது நாள், அதாவது ரூட்டிங் மாற்றினால ஒரு பதினஞ்சு நாள் டியூரேஷன் அதிகமாகறனால, அதாவது liners example for M S C, Maersk Line, Evergreen, C M A, Hapag Lloyd இவங்களாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா ஆயிரம் டாலர் வந்து ரெண்டாயிரம் டாலராக மாற்றினாங்க. ஓகே, நாங்கள் அதுவும் கொடுக்க தயாராக தான் இருந்து பண்ணணும். பட் ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதே ரூட்டிங்கில் தான் போகிறாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து நாலாயிரத்துலேருந்து ஐயாயிரம் டாலர் வந்து இன்றைக்கி பண்ணியிருக்காங்க. இதனால் என்ன பாதிப்புனா எங்களுக்கு ஏற்றுமதி பாதிப்பு எங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது. காரணம் வந்து எங்கள் இம் இம்போர்ட்டர்ஸ் வந்து எஃப்ஓபி, அதாவது ஃப்ரீ ஆன் போர்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த காஸ்ட்டை, ஃப்ரைட் காஸ்ட்டை வந்து எங்களுடைய இறக்குமதியாளர்களே பேர் பண்ணிக்கிறாங்க. ஆனால் அவங்க வந்து டூ தௌசண்ட் டாலர்ஸ் அக்செப்ட் பண்ணுறாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து அதே ஃபைவ் தௌசண்ட் டாலர்ஸுங்கள அவங்க வந்து இன்றைக்கு இறக்குமதியினுடைய அளவை வந்து குறைச்சிக்கிட்டாங்க. அதனால் எங்களால் இப்போ ஏற்றுமதி லெவல் வந்து ரொம்ப ரொம்ப எங்களுக்கு இப்போ கம்மியாயிருச்சு. ஆனால் அவர்கள் அதிகமாக அளவில் வாங்கக்கூடிய ஒரு சூழலில் இருக்கும் பொழுது இந்த ஃப்ரைட் ரேட் அதிகமானனால எங்களுடைய ஏற்றுமதி வந்து பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. இதற்கு வந்து நம்முடைய மத்திய கப்பல் போக்குவரத்து துறை அமைச்சகம் உடனடியாக நம்ம இந்தியாவில் இயங்கிக்கிட்டு இருக்கிற அனைத்து அதாவது லைனர்ஸ், அதாவது நான் சொன்ன மாதிரி M S C, Maersk Line, Evergreen, Hapag Lloyd, One Line இந்த மாதிரி லைனர்ஸ் எல்லாத்தையும் வர சொல்லி தயவு செய்து ஒரு கமிட்டி அமைச்சு இதை ஏன் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி தயவு செய்து இதுக்கு வந்து ஒரு தீர்வு காண வேண்டும். அதாவது நம்ம நியாயமாக வந்து அவங்க வந்து பதினஞ்சு நாள் டியூரேஷன் வந்து அதிகமாக இருக்குது. ஓகே, நாங்கள் அதை ஒத்துக்கிட்டு தான் இப்போ தௌசண்ட் டாலர்ஸ் இருந்ததை டூ தௌசண்ட் டாலர்ஸாக நாங்கள் வந்து பண்ணினாங்க. நாங்கள் அதை கொடுக்க கூட தயாராக இருக்கோம், எங்கள் இறக்குமதியாளர் கொடுக்க தயாராக இருக்காங்க. ஆனால் இன்றைக்கு அந்த அளவு வந்து ஃபைவ் தௌசண்ட் டாலர்ஸ், இன்றைக்கி ஃபார்ட்டி ஹை கியூப் வந்து ஃபைவ் தௌசண்ட் டாலர்ஸ் வாங்குறாங்க இன்றைக்கி கஸ்டமர்ஸ் வந்து. இதனால் எங்களோட இறக்குமதி அளவு மிகவும் பாதிப்படைந்து என்னென்னா எங்களோட இறக்குமதி அளவு வந்து மிக மிக அளவில் குறைச்சிட்டாங்க. நல்ல அதாவது ஆர்டர்ஸ் அவங்க கொடுக்க தயாராக இருந்தாலும் எங்களுக்கு வந்து இந்த ஃப்ரைட் ரேட் அதிகமானனால இறக்குமதி அளவை குறைச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் கண்டெய்னர் இல்லை கண்டெய்னர் இல்லைன்னு சொல்லி இது ஒரு காரணமாக வந்து லைனர்ஸ் பண்ணி கண்டெய்னரும் எங்களுக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதாவது முந்திரா ரோட் வழியாக போகுது, நவசேவா ரூட் வழியாக போகுது. ஆனால் இதை கொண்டு போய் என்ன பண்ணுறாங்க, ஒரு இடத்துல வச்சிருந்து முப்பது நாளைக்கு அப்புறம் மறுபடியும் வெசல் ஆன்போர்ட் பண்ணுறாங்க. இதனால் எங்கள் கஸ்டமர்ஸ் பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து ஒரு முப்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நாள் போக வேண்டிய டெலிவரி இன்றைக்கு கப்பல்லே பார்த்தீங்கன்னா அறுபதுலேருந்து எழுபது நாள் போக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது. இதனால் எங்களுக்கு சீசன் ஆர்டர்ஸ்லாம் எங்களுக்கு வந்து கட் ஆகுது. அதனால் உடனடியாக நம்முடைய மத்திய கப்பல் போக்குவரத்து அமைச்சகம் இந்த லைனர்ஸ்லாம் ஒரு தீர்வு காணப்பட வேண்டும். இல்லை என்றால் மேலும் நமக்கு வந்து இறக்கு ஏற்றுமதி பாதிப்பு நமக்கு ஏற்படும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வங்களாதேசத்தில் ஏற்பட்டிருக்கிற ப்ராப்ளத்தினால இன்றைக்கி வந்து நம்ம கார்மெண்ட்ஸ் ஆர்டர், திருப்பூர் ஆர்டர்லாம் நல்லா வந்திருக்கு. ஆனால் அதை சிற உடனடியாக ஏற்றுமதி செய்ய முடியாத அளவில் இந்த ஃப்ரைட் ரேட்டுனால நிறைய பாதிப்புகளை ஏற்படுத்தியிருக்கு. இது வந்து நான் வந்து ஜவுளி தொழிலுக்காக மட்டும் சொல்லலை, ஏற்றுமதி செய்கிற அனைத்து ஏற்றுமதியாளருக்கும் இந்த பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. குறிப்பாக வந்து டெக்ஸ்டைல்ஸ், ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ், அதெல்லாம் இந்த மாதிரி க்ரோச்சரிஸ், ஸ்பைசஸ், இந்த மாதிரி ஏற்றுமதியாளர்கள் செய்கிறவங்களுக்கும் இந்த பாதிப்பு இருக்குது. ஆகவே உடனடியாக நம்முடைய மத்திய போக்குவரத்து துறை அமைச்சகம் வந்து உடனடியாக தீர்வு காணப்பட வேண்டும் என்பது எங்களைப் போல ஏற்றுமதியாளருடைய தாழ்மையான கோரிக்கை. இப்போ பார்த்தீங்கன்னா வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து தூத்துக்குடியில் வந்து போராட்டம் செய்ய போகிறதா வந்து அங்கே இருக்கிற அந்த தூத்துக்குடியினுடைய தொழிலாளர்கள் சங்கம் வந்து இன்றைக்கி அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. உடனடியாக அதையும் நம்முடைய மாநில அரசும் மத்திய அரசும் இணைந்து இதுக்கு உடனடியாக தீர்வு காணப்பட வேண்டும். ஏனால் அவங்க சொல்லியிருக்க வந்து இருபத்தெட்டாம் தேதியிலேருந்து காலவரையற்ற ஸ்ட்ரைக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த காலவரையற்ற ஸ்ட்ரைக் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம குட்ஸை வந்து நம்முடைய போர்ட்டுக்கு அனுப்ப முடியாது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா எல்லா போர்ட்டுமே அவங்க பண்ணுறாங்க. டோட்டலாக தமிழ்நாட்டில் ஒரு பத்து போர்ட்டு இருக்குன்னா அந்த பத்து போர்ட்டுலேயுமே இந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து சொல்லியிருக்காங்க. இருபத்தெட்டாம் தேதியிலேருந்து காலவரையற்ற ஸ்ட்ரைக் பண்ண போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. உடனடியாக வந்து நம்முடைய மத்திய அரசும் மாநில அரசும் இதில் தலையிட்டு அவங்களுடைய பிரச்சனை உடனடியாக தீர்க்கப்பட வேண்டும். அப்படி இல்லை என்றால் கண்டிப்பாக பலாயிரம் கோடிக்கான நம்முடைய மதிப்பான கூட்ஸ் வந்து கண்டிப்பாக தேங்கும் நிலை ஏற்படும்.